ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு காடை பண்ணைக்கான ஷெட்டு வந்து அமைக்க போகிறோம். இது ரொம்ப நாள் வந்து நாங்கள் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அது வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து அந்த ஷெட்டை வந்து போடுறதுக்கான ஒரு முயற்சி. இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம கூரை பந்தல் தான் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். எனக்கு அதுதான் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சுது. இதுக்கு முன்னாடி கோழிக்கு கூரை பந்தலில் தான் நம்ம வந்து கொட்டகை அமைச்சோம். அதனால் பார்த்திங்கன்னா காடைக்கும் அதே மாதிரியே வந்து கொட்டகை அமைக்கலாம்னு சொல்லி இதை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபுல்லாக அந்த வீடியோவை பாருங்கள். இந்த ஷெட்டு எத்தனை அடி, இதுக்கு எவ்வளோ செலவாச்சுது, இவங்க போட்டு கொடுக்குறவங்க எந்த ஊர், எல்லாமே வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக கவர் ஆயிரும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோ உங்களுக்கு தொடர்ச்சியாக வேணால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த இடத்துல தான் நம்ம வந்து ஷெட்டு போட போகிறோம். இந்த ஷெட்டு போடுறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 8 பேர் வந்திருக்காங்க. இவங்க வந்து திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மொத்தம் வந்து நம்ம 2 ஷெட்டாக போட போகிறோம். இப்போ இதில் போடுறது தான் மெயினான ஷெட்டு. இந்த இடத்துல மரங்கள் எதுவும் இல்லாததுனால இது ஃபுல்லாகவே வந்து கூரையாகவே போட போகிறோம். ஸோ இந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா மணி ஒரு 7:15 இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவருக்குள்ளே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் குயிக்காக வந்து ஒர்க்கை முடிச்சிட்டாங்க. ஏன்னா மதிய டயத்தில் இந்த வேலையை பார்த்தோம் அப்படின்னா வெயில் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இந்த ஒர்க்கை வந்து ஃபாஸ்ட்டாக பண்ண முடியாதுன்றதுனால கொஞ்சம் குயிக்காகவே வந்து மார்னிங் வந்துட்டாங்க. திருநெல்வேலியிலேருந்து ஒரு 4 o'clock கிளம்பி இங்கே ஒரு 6:30 7 o'clock இங்கே ரீச் ஆகிட்டாங்க. இப்போ அந்த ஷெட்டை வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஷெட்டோடைய நீளம் பார்த்திங்க அப்படின்னா 30 அடி. இதுக்கு வந்து நம்ம சைடில் வந்து எதுவும் வந்து சிமெண்ட்டோ இல்லை செங்கலோ வச்சு எதுவும் வந்து கட்ட போகிறது இல்லை. அந்த கீழே இருக்கிற அந்த ஒரு கேப்புக்கு மட்டும் தான் கட்ட போகிறோம். இல்லை வேறு இடைவெளி இருந்துச்சுன்னா சரல் ஃபுல் பண்ண போகிறோம். இதில் சுற்றியுமே பார்த்திங்க அப்படின்னா தகரமும் வலையும் மட்டும் நம்ம வந்து கவர் பண்ணலான்னு இருக்கிறோம். வடக்கு பக்கமும் தெற்கு பக்கமும் பார்த்திங்கன்னா கோழி பண்ணைக்கு அடிக்கக்கூடிய அந்த இரும்பு வலையை வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். கிழக்கு மேற்கு ஃபுல்லாக வந்து தகரம் வச்சு க்ளோஸ் பண்ண போகிறோம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது நைஸ் தகடு தான். கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக தான் அடிச்சிருக்கோம். அதே மாதிரி சவுத் அண்ட் நார்த் வந்து கொஞ்சம் கம்மியான தகரம் ஒரு வருஷத்துக்கு மட்டும் அடிச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த ஷெட்டுக்கு வந்து ஃப்ரேம் ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகிக்கிட்டே இருக்குது. இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஒரு 9:30 இருக்கும். ஸோ வெயில் கொஞ்சம் ஓவர் ஆக ஆரம்பிச்சிருக்குது. அதனால் கொஞ்சம் குயிக்காக வந்து ஒர்க்கை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். இந்த ஷெட்டுக்கு ஃப்ரேம் ஒர்க் மட்டும் கொடுத்துட்டு அப்புறம் இன்னொரு ஷெட்டு போட வேண்டியதை வந்து அதுக்கான ஃப்ரேம் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு டாப்பை வந்து க்ளோஸ் பண்ணுறது ஃபைனலாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கான ஒர்க்கு தான் இப்போது ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. ஃப்ரேம் ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணலான்னு சொல்லி அந்த ப்ராசஸை மட்டும் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நிஜமாகவே பார்த்திங்கன்னா இந்த ஒர்க்கை பண்ண வந்தவங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே ஒர்க் பண்ணுறாங்க.
இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 3 ஷெட்டு போடும்போது இவங்கள தான் கூப்பிட்ருந்தோம். ஸோ அதிலே வந்து இவங்க எந்த அளவுக்கு சின்சியராக ஒர்க் பண்ணுவாங்கன்னு தெரியும். அதனால தான் இவங்கள மீண்டும் கூப்பிட்ருக்கோம். ஸோ ஃப்ரேம் ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுது. இதுதான் வந்து பேஸ். ஸோ இதில் தான் பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து அந்த ஓலையை வச்சு பண்ண போகிறாங்க. வலை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக அடிச்சிருக்காங்க, எதுவும் லூஸ் இல்லாமல் அடிச்சிருக்காங்க. இன்னும் ஷெட் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணும்போது இன்னொருக்கா பார்த்தீங்கன்னா இதை இன்னும் டைட் பண்ணுவாங்க. எந்த டேமேஜும் இல்லாமல் நல்லா குவாலிட்டியான மெஷ்ஷாக தான் வாங்கிட்டு வந்தாங்க. இது எந்த பொருளுமே பார்த்தீங்கன்னா நான் வந்து வாங்கலை, எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களே கொண்டு வந்துட்டாங்க. எத்தனை அடி ஷெட்டுன்னு மட்டும் நம்ம சொல்லிட்டோன்னா போதும். அதுக்கு என்னென்ன பொருள் தேவை, அது எங்கே வாங்கணும், அதுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகும் அப்படின்ற எல்லாத்தையுமே அவங்களே சொல்லி அவங்களே வந்து வண்டியில் கொண்டு வந்துடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நமக்கு இதில் வேறு என்ன ஒர்க்குன்னா அவங்க எப்படி ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்துக்கிட்டு இருக்கிறது மட்டும்தான் வேலை. மற்றபடி பார்த்திங்கன்னா அவங்களுடைய வேலையை குறை சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ அவங்களுக்கு வந்து இப்போது டீ பிரேக்கு, டீ சாப்பிட போயிட்டாங்க. இப்போ இந்த ஷெட்டோடைய ஃப்ரேம் ஒர்க்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சுது. இனிமேல் இந்த முக்கோணம் வடிவத்தில் இருக்கிறதுக்கு மட்டும் ஓலை வச்சு அடைச்சிட்டு இன்னொரு ஷெட்டுக்கான ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து இன்னும் வலை அடிக்கலை, பேக் சைடில் வந்து வலை அடிச்சாச்சுது. இதை வந்து நம்ம 3 பார்ட்டிஷனாக பிரிக்க போகிறோம். ஓகேவா, இது ஃபஸ்ட்டு டோரு. இன்னும் அடுத்தடுத்த டோர் பார்த்திங்க அப்படின்னா அதில் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. So second door, third door வந்து போட்டாங்க. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ஷெட்டுக்கான ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து அந்த சைடில் இருக்கக்கூடிய அந்த முக்கோண வடிவத்தை ஃபுல்லாக வந்து ஓலை வச்சு க்ளோஸ் பண்ணுறாங்க. இது எதுக்காக க்ளோஸ் பண்ணுறாங்கன்னா, கிழக்கு பக்கமும் மேற்கு பக்கமும் பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம கோழி பண்ணை போடுறவங்க, காடை பண்ணை போடுறவங்க எல்லாருமே, பொதுவாக கால்நடை வளர்ப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே அதுக்கான ஷெட்டை பார்த்திங்கன்னா கிழக்கு மேற்காக தான் போடுவாங்க. ஸோ வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக அந்த சைடை மட்டும் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணணும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா 2 தகரம் அடிச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஓலையை வந்து நம்ம போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அமைக்கிறதுனால பார்த்திங்கன்னா என்ன தான் வெயில் அதிகமாகவே அடிச்சுது அப்படின்னாலும் உள்ளே இருக்கிற கோழிகளுக்கோ அல்லது கால்நடைகளுக்கோ எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்த ஷெட்டு போடுறதுக்கான அந்த பிளானை வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எத்தனை அடி ஷெட்டு, அதுக்கு வந்து எந்த மாதிரி சைஸ் இருக்கணும் எல்லாத்தையுமே வந்து அளக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த ஷெட்டோடைய சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 10க்கு 25. அதில் 10க்கு 10 அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா காடைக்கு தேவையான தீவனத்தை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கும், 10க்கு 15ன்றது பார்த்திங்க அப்படின்னா தாய் காடைகள், அதாவது முட்டை காடைகள் போட்டு வளர்க்குறதுக்கும் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். கூண்டு முறையில் வளர்க்குறதுக்காக அதை வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபீடை ஸ்டோர் பண்ணுற ரூமை மட்டும் ஃபுல் க்ளோஸ் பண்ண போகிறோம். தாய் காடைகள் இருக்கக்கூடிய ஷெட்டை மட்டும் ஏர் வெண்டிலேஷனுக்காக சவுத் அண்ட் நார்த் பார்த்திங்கன்னா மெஷ் அடிக்க போகிறோம். மற்றபடி வந்து அந்த ஷெட்டில் என்ன மாதிரி இருக்கோ அதே மாதிரி தான் இங்கேயுமே வந்து நம்ம பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக போட ஆரம்பித்த ஷெட்டும் கொஞ்சம் குயிக்காகவே போட்டு முடிக்க போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 50% ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சுது. வெயில் வந்து கொஞ்சம் அதிகமாக அடிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே வேலை நடக்குது. ஆனால் எல்லாருமே வந்து டயர்டாக தான் இருக்கிறாங்க. ஆனால் அதை வெளியில் காட்டிக்காமல் குயிக்காக நல்லா ஒர்க் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பண்ணையில் பார்த்தீங்கன்னா நிறைய புது புது விஷயங்கள் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பிளான் வச்சுருக்கோம். ஸோ அதுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப நுணுக்கமாக பார்த்து பார்த்து பண்ணுறோம். நம்ம என்ன பிளானில் சொல்லியிருக்கோமோ அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா அவங்களும் நமக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ ரொம்ப சின்சியராக ரொம்ப குயிக்காக வந்து அந்த ஒர்க்கு நடக்குது. ஸோ இந்த ஷெட்டை பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 75% வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சுது. ஸோ இந்த ஷெட்டோடைய ஃப்ரேம் ஒர்க் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அதோடைய மேல் பகுதியை கூரையை வச்சு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாவதாக போட ஆரம்பித்த அந்த ஷெட்டோடைய டாப்பை வந்து கூரையை வச்சு க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் அவங்களுக்கு ஃபுட்டு வாங்குறதுக்காக ஒரு 1/2 அன் ஹவர் வெளியில் போயிருந்தோம். வெளியில் போயிட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 95% ஒர்க் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. நாங்கள் இவ்வளோ குயிக்காக வந்து ஒர்க் நடக்கும்னு நாங்கள் நினச்சி பார்க்கல. என்னென்னா அவங்க எங்ககிட்ட சொல்லியிருந்ததே இன்றைக்கே பார்த்தீங்கன்னா 2 ஷெட்டையும் போட்டு கொடுத்துருவோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக குவாலிட்டியாகவே நாங்கள் பண்ணி தந்துடுவோம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் வந்து இந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. மணி இப்போது 2 மணி ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதோடைய பேக் சைடு வந்து போய் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க அப்படின்னு. அது வந்து எந்த ஒரு ஷேப்பும் வந்து டிஃபர் ஆகாமல் எல்லாமே வந்து ஒன்று போல் ஈவனாக வந்து இருக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் முடித்ததுக்கப்புறம் முகடு கூட்டுவாங்க. அந்த கயிறெல்லாம் இழுத்து கட்டி ஒன்று போல் ஷேப்புக்கு வந்து வந்துடும். ஸோ இதில் வந்து வலை அடிச்சிருக்காங்க பாருங்கள், நல்லா டைட்டாக அடிச்சிருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம தாய் காடைகள் வைக்க போகிற ரூமு. ஸோ சூப்பராக வந்து ஒர்க்கை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கொஞ்ச நேரத்தில் அவங்க சாப்பிட போயிடுவாங்க. ஸோ பாருங்கள், ரெண்டாவதாக வந்து போட ஆரம்பித்த ஷெட்டோடைய ஒர்க்கை முடிச்சிட்டாங்க. ஒரு 95% வந்து ஃபுல் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ அதோடைய இன்டீரியரை பார்க்கலாம் வாங்க. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. கீழே இருக்கிற கேப் எல்லாமே வந்து சரல் வச்சு ஃபில் பண்ண போகிறோம். அந்த ரூமுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா காங்கிரீட் போட்டு தளம் போடலான்னு சொல்லியிருக்கோம். ஸோ நல்லா எந்த ஒரு கேப்பும் இல்லாமல் நல்லா கிளியராக பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் இதுக்கு வந்து ஒரு ஒர்க் ஒன்று பெண்டிங்கில் இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய தாய் காடை, முட்டைக்காக போட போகிற காடை வந்து இதில் தான் வந்து நம்ம வளர்க்க போகிறோம். ஸோ ஃப்ரண்ட் வியூவில் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. டோர்லாம் வந்து சூப்பராக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் இருக்கிற அந்த குப்பைகள், அந்த குச்சி எல்லாத்தையுமே வெட்டி எடுத்துகிட்டு நாளைக்கு இதில் இன்னும் கொஞ்சம் ஒர்க்லாம் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இவங்களுடைய ஒர்க்கு இந்த ஷெட்டுக்கு வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சுது. அதில் ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா தட்டி பந்தல் மாதிரி இறக்குவாங்க. ஸோ அது மட்டும் மேக் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அதையும் பண்ணி முடிச்சிருவாங்க. இப்போ அந்த ஃபஸ்ட்டு போட ஆரம்பித்த அந்த பெரிய ஷெட்டு, அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா அந்த மேல் பகுதியை வந்து க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த வடக்கு பக்கத்தில் வந்து அந்த மேல் பகுதியில் கூரையை வச்சு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதோடைய ஒர்க்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப மும்முரமாக குயிக்காக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நான் இந்த அளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக ஒர்க் இருக்கும்னு நினைக்கல. ரொம்ப வந்து கிளியராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து அந்த அவங்களுடைய அந்த டயர்ட்னஸ் தெரியக்கூடாதுன்றதுக்காக அவங்களா ஜாலியாக பேசிக்கிட்டு பாட்டு படிச்சுக்கிட்டு ரொம்ப ஹாப்பியாக வந்து இந்த ஒர்க்கை வந்து பண்ணுறாங்க. ஸோ நம்ம ஊரில் இருக்கிற எம்ப்ளாயீஸோடைய ஒரு நல்ல விஷயமே இதுதான். நமக்காக பண்ணும்போது அவங்களே சந்தோஷப்பட்டு பண்ணுவாங்க. அதனால தான் வந்து உள்ளூரில் இருக்கிற வேலைக்காரங்களை கூப்பிட்டு நம்ம வந்து வேலையெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறது. ஸோ ரொம்ப வந்து ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணி இதெல்லாம் பண்ணுறாங்க. 6 பேர் மேலே உட்காந்துருக்காங்க, 2 பேர் கீழே இருந்து அந்த கூரையெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. அதை நல்லா டைட்டாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த கயிறை வச்சு அதை நல்லா வந்து இழுத்து கட்டுறாங்க. ஸோ நம்மளுடைய இடம் இப்படி தான் இருக்கும். டோட்டலாக ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா தரிசு லேண்டு. ஸோ அதில் தான் நம்ம இந்த ஷெட்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். ஃப்யூச்சரில் இதில் வந்து கோழியும் வளர்க்குற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ இருக்கிற கோழி எல்லாமே பழைய ஷெட்டில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இப்போ மணி ஒரு 5 மணி ஆகுது. ஸோ ஒர்க்கை எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. நம்மளுடைய ஷெட் ஒர்க்கை நல்லா கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த சைடில் தெரிகிற கேப்பை வந்து நாளைக்கு ஹாலோ பிளாக் கல் வச்சு கட்டிட்டு உள்ளே வந்து சரல் வந்து ஃபில் பண்ண போகிறோம். வாங்க அதுக்குள்ளே இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். டோரை ஓப்பன் பண்ணும்போது எந்த ஒரு டைட்டும் இல்லாமல் கரெக்டாக லூஸாக இருக்குது. ஸோ இந்த சைஸ் பார்த்திங்கன்னா 10க்கு 20ன்றது ஒரு பார்ட்டிஷனாக போட்டிருக்கோம். டாப் வரைக்கும் வந்து க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் மட்டும் கேப் போட்டிருக்காங்க. அது நான் க்ளோஸ் பண்ண வேணான்னு சொல்லிட்டேன். ஏர் வெண்டிலேஷனுக்காக சவுத் சைடும் நார்த் சைடும் இந்த மாதிரி வந்து மெஷ் அடிச்சிருக்கோம். நல்லா வந்து கூலிங்காக இருக்குது ஷெட்டு. ஈவினிங் டயத்தில் இருக்கிறதுனால அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லலாம். ஆனால் நான் ஆஃப்டர்நூன் வந்து அந்த ஷெட்டுக்குள்ளே நின்று பார்க்கும்போதே பார்த்திங்க அப்படின்னா நல்லா கூலிங்காக தான் இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம பார்க்குறது வந்து செகண்ட் பார்ட்டிஷன். மொத்தம் வந்து நம்ம 6 டோர் ஆர்டர் போட்டிருந்தோம். 5 டோர் வந்து இந்த நியூ ஷெட்டுக்காக. ஸோ இது வந்து தேர்ட் பார்ட்டிஷன். எல்லாமே வந்து சேம் சைஸ் தான், 10க்கு 20 10க்கு 20ன்ற மாதிரி. இதில் வந்து ஒரு பார்ட்டிஷனுக்கு 700 காடை வந்து வளர்க்குற மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதுலேயும் பார்த்திங்கன்னா அந்த 95% கம்ப்ளீட் ஆன ஒர்க்கு இப்போ 100% கம்ப்ளீட் ஆயிடுச்சுது. அந்த தட்டி பந்தல் வச்சு ஃப்ரண்ட்டில் அதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம தாய்க்காடை இருக்கக்கூடிய ரூமு. ஆல்ரெடி இதை வந்து நான் காட்டிட்டேன், இருந்தாலும் காட்டுறேன். ஸோ இப்படி தான் இன்டீரியர் இருக்குது. டாப்பில் வந்து எந்த ஒரு கேப் எதுவுமே தெரியல. ஸோ டைட்டாக வந்து லாஸ்ட் ஒரு டைமும் பார்த்திங்கன்னா அந்த மெஷ்ஷை வந்து செக் பண்ணி கட்டிட்டாங்க. நம்ம இந்த ஷெட்டை எதுக்காக ஆப்போசிட்டில் போட்டோம் அப்படின்னா, இந்த ஷெட்டில் இருந்து பார்க்கும்போது ஆப்போசிட் சைடில் இருக்கிற அந்த ஷெட்டில் வந்து என்ன நடக்குது அப்படின்றது நமக்கு வியூ ஆகணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த ஸ்டோர் ரூமையும் இந்த தாய்க்காடை இருக்கிற ரூமையும் ஆப்போசிட்டில் போட்டிருக்கோம். ஸோ நான் பிளான் பண்ண மாதிரியே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வியூ ஒன்று கிடைக்கிது. ஸோ ரோட்டிலேருந்து பார்த்தோம் அப்படின்னாலும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ இந்த இடம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு வெயில் அடிக்கக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி போட்டு தர சொல்லி கேட்டிருந்தேன். அதுக்கு வந்து அவங்க எந்த ஒரு சார்ஜும் பண்ணலை.
எக்ஸ்ட்ரா இருக்கிற கம்பு அந்த ஓலையை வச்சு வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ உள்ளே போய் பார்க்கலாம். ஆல்ரெடி இந்த ஷெட்டுக்குள்ளேயும் உள்ளே போய் பார்த்துட்டோம். இதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபீடை வந்து ஸ்டோர் பண்ண போகிறோம். ஒரு எம்ப்ளாயி தங்குறதுக்கும் இந்த ஷெட்டு பார்த்திங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இன்னும் இதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் ஒர்க்ஸ்லாம் இருக்குது. ஃப்யூச்சரில் அதுக்குரிய வீடியோவும் போடுவேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து வெயில் அதிகமாக இருக்கும்போது வெக்க வந்து அதிகமாக தெரியும். அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சேர் போட்டு அல்லது ஒரு கட்டில் போட்டு அந்த செட்டை வந்து வாட்ச் பண்ணுறதுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால தான் இந்த மேலே இருக்கிற இந்த தட்டி பந்தல் வந்து போட சொல்லியிருந்தோம். ஸோ நல்லா இருக்குது. அவுட்லுக்கும் சூப்பராக இருக்குது, இன்டீரியர்லேயும் சூப்பராக இருக்குது. எந்த ஒரு குறையும் வந்து இதில் நம்மளால் வந்து சொல்லவே முடியாது. ஸோ ஓவரால் பார்த்திங்கன்னா இந்த ஷெட்டை போட்டு முடிக்கிறதுக்கு எவ்வளோ செலவாச்சுது அப்படின்னா 85,000 ரூபாய் ஆச்சுது. ஸோ அந்த 85,000 ரூபாய் போக இதுக்குன்னு சொல்லிட்டு நான் எதுவுமே செலவு பண்ணலை. ஸோ அந்த தகரம் அடிக்கிறது, கதவு, ஆணி, கட்டுக்கம்பி, அந்த ஓலை, கம்பு எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்களே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ நமக்கு வந்து அலைச்சல் வேலை எதுவுமே கிடையாது. நமக்கு அலைச்சல் வேலைன்னா அவங்கள பார்த்துக்கிறது, அவங்களுக்கு ஃபுட்டு எதுவும் வேணால் வாங்கிட்டு வந்து கொடுக்குறது, தண்ணி வேணும்னா அவங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறது, அது மட்டும் தான் நமக்கு ஒர்க்காக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஷெட்டு வந்து உங்களுடைய கோழி பண்ணைக்கோ அல்லது உங்களுடைய கால்நடை பண்ணைக்கோ வந்து போடணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ரொம்ப வெயில் அடிக்குது எங்கள் ஊரில், சுற்றிலும் வந்து மரங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கூரை செட்டு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா கூரை செட்டு தான் யூஸ் பண்ணியிருப்போம். அதில் இருந்த கோழிகள் ரொம்பவுமே ஆக்டிவாக இருந்துச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம காடைக்கும் இதே மெத்தடை யூஸ் பண்ணணும்னு சொல்லி போட்டிருக்கோம். உங்களுடைய கால்நடைகளுக்கும் இந்த மாதிரி ஷெட்டு போடணும்னு நினைக்கிறீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை மாவட்டம். ஸோ இந்த 6 மாவட்டத்தில் இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசலாம். அவர் பேர் நகுலன். திருநெல்வேலி பக்கம் தருவைன்ற ஊர்லேருந்து அவர் இந்த ஒர்க்கை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓவராலாக வந்து ஷெட்டோடைய ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இனிமேல் கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா காடை வளர்ப்பு பற்றிய அதிக வீடியோக்கள் போட போகிறோம். உங்களுக்கு அந்த மாதிரி வீடியோக்கள் வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.